அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குது, ஏதோ ஒரு எமர்ஜென்சியான சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உதவுறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கும்போது உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஏஞ்சல் நித்திகாவை எந்த மாதிரி அழைச்சா அவங்க உடனே பண உதவி செய்வாங்க என்பது குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிற வழிமுறைப்படி நீங்கள் கூப்பிடும்போது உங்களுடைய உண்மையான பண தேவையை நிச்சயம் அந்த தேவதை வந்து பூர்த்தி செய்வாங்க. இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 16ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 2ஆம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 2 ஏஞ்சல் நம்பருடைய சேர்க்கை வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி சந்திரனுக்கு உரிய திங்கட்கிழமையாக இருக்குது. கரெக்டாக இந்த ஆனி மாதம் பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி, சந்திரனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. அந்த 2 அப்படிங்கிற நம்பர் இந்த நாளில் வந்திருக்கிறது விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி 7 7 அப்படிங்கிற மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான நம்பரினுடைய சேர்க்கையும் இருக்குது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதியானது 16ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 6ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு 2 + 5 7ன்னு வந்து கிடைக்குது. அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதியம் 2 மணி 5 நிமிஷத்துக்கு மேலே நமக்கு சஷ்டி திதி வந்து இருக்குது. முருகனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. அதே போல் இந்த மாதமும் பார்த்தீங்கன்னா 6. அப்போ இந்த 6 6 சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் ஒரு குறிப்பிட்ட பண அவசிய நேரம் குறித்து நேற்றே வந்து வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒருவேளை அந்த டைமில் உங்களால் அந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படிங்கும்போது
இப்போ இந்த வீடியோவில் நான் ஒரு நேரம் சொல்கிறேன் பாருங்கள், அந்த நேரத்தில் கூட நேற்று சொன்ன பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதுக்கு செய்யக்கூடிய பரிகாரம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம்.
இது ஒவ்வொருத்தங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பண வரவே இருக்காது. மாங்கு மாங்குன்னு உழைப்பாங்க, ரெஸ்ட்டே இல்லாமல் உழைப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா பண வரவு இருக்காது. அப்படியே 4 காசு சேர்ந்த மாதிரி வந்தாலும் பின்னாடியே அதுக்கு மிச்சமான ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கையில் சேர்த்தே வைக்க முடியாது. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே போல் மனசில் தேவையில்லாத ஒரு சங்கடங்கள் இருக்குது, ஒரு தெளிவான ஒரு மனநிலையிலையும் இருக்க முடியல,
எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருக்குது, என்ன கஷ்டம் என் மனசுக்குள்ளே இருக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது மனக்குழப்பங்கள் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். இதில் நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். இந்த ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ முதல்ல சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் இன்று பகல் 11:42 12:30 அந்த டைமுக்குள்ளார வந்துட்டு செஞ்சுருங்க. இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன் இல்லையா, அது வந்துட்டு நீங்கள் எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். இதுக்கு வந்து நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. சரி, இப்போ அந்த முதல் பரிகாரம் என்ன, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நான் முந்தைய பதிவிலே சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கி வந்து 2ங்கிற எண் அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கிறதுனால இந்த 2 அப்படிங்கிற காசு, அதாவது 1 ரூபா காசுன்னா 2 எண்ணிக்கையில் எடுத்துக்கணும், இல்லைன்னா 2 ரூபா காசு 1 எடுத்துக்கணும். இது மாதிரி 2ங்கிற எண் வந்து வரது அப்படிங்கிறது ரொம்ப வந்து நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் ஒரு 2 ரூபாய் காசு எடுத்துக்கோங்க. இதை சுத்தமான தண்ணியில் வந்து கழுவிக்கோங்க. நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அது கூட எண்ணி 7 7 அரிசி, அதாவது முனை உடையாத மாதிரி அரிசி. இது வந்து பச்சரிசியோ பாசுமதி அரிசியோ ரேசன் அரிசியோ இட்லி அரிசியோ இது எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, எண்ணி 7 அரிசி வந்து எடுத்துக்கோங்க. முனை உடையாத மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த 2 பொருள் தான் நமக்கு தேவைப்படுது. அதுவும் திங்கட்கிழமை நாளில் அரிசியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான பலன் வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி 7 7ங்கிற எண் சேர்க்கையும் இருக்கிறதுனால 7 அரிசியை பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ இந்த அரிசி, இந்த 2 ரூபாய் காசு, இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கண்களை மூடி I am a powerful money magnet, I am a powerful money magnet, I am a powerful money magnet அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். அதாவது நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்லி முடித்த கையோட அப்படியே உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ற மாதிரியும் உங்கள் பர்ஸில் நிறைய பணம் நிரம்பி வழியிற மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11:42 தொடங்கி 12:30 நீங்கள் செய்யணும். இதுக்குள்ளே வந்து செஞ்சுட்டு இதை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. ஏன்னா இது ஒரு பணவசிய நேரம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அபிஜித் முகூர்த்தமும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த டைமிங்கை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, அடுத்ததாக ஒரு டம்ளரில் தண்ணீரும் உப்பும் வச்சு பரிகாரம் சொல்லணுன்ட்டு தம்ப்நெயிலில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு கண்ணாடி டம்ளராக இருக்கிறது அப்படிங்கிறது பெஸ்ட்டு. அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை கண்ணாடியில் பவுல் வச்சுருந்தீங்கன்னா அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கும்போது வேணால் நீங்கள் வந்து சில்வர் எடுத்துக்கலாம். பீங்கான் இருந்ததுன்னா கூட அதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க.
பைப்பில் வரக்கூடிய தண்ணீரை பிடிச்சிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லைன்னா இப்போ நிறைய ஊர்களில் மழை வந்துட்டுருக்கிறதுனால மழை தண்ணீர் சேகரிக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் நிறைய தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது. அதே போல் இந்த உப்புன்னு சொன்னேன் இல்லையா, இதுவும் வந்து சந்திரனுடைய அம்சம்தான். அதனால தான் மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனம்னு சொல்கிறோம். சந்திர சகோதரின்னு சொல்லி மகாலட்சுமி தாயாரை வந்து அழைக்கிறோம். அதனால் இந்த கல்லுப்பும் வந்து சந்திரனுக்குரியது தான். இப்போ இதையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணீர் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த கல்லுப்பு வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து என் வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் பல மடங்கு பெருகுகிறது. என் வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் பல மடங்கு பெருகுகிறது. என் வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் பல மடங்கு பெருகுகிறது அப்படிங்கிற அஃபர்மேஷனை நீங்கள் வந்து அந்த கல்லுப்புக்கிட்ட வந்து சொல்லுங்கள். சொல்லி முடித்த கையோட இந்த கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்களே தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை போட்டுருங்க. இப்போ தண்ணியை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நீங்கள் முன்னாடி சொன்னீங்க இல்லையா, உங்கள் வீட்டில் நிறைய செல்வம் இருக்குது, சந்தோஷம் இருக்குன்னு. இப்போ அதில் இமேஜின் பண்ணுங்கள், நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் அந்த சண்டை சச்சரவுகளெல்லாம் இல்லை, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மூளை பகுதியில் வைங்க. அது பெட்ரூமாக இருக்கலாம், கிச்சனாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், எங்கே வேணாலும் சரி. ஆனால் ஏதாவது ஒரு கார்னர் பகுதியில் வந்து வைங்க. இது திறந்த நிலையில் தான் இருக்கணும், மூடி வைக்கக்கூடாது. அதே சமயத்தில் சிந்தாத மாதிரி ஒரு இடத்துல பார்த்து வைங்க. இது ஒரு 24 மணி நேரம் இருக்கட்டும். இன்றைக்கி எந்த நேரம் செஞ்சிங்கனாலும் சரி, நாளைக்கு அதே நேரத்தில் அல்லது நாளைக்கு முடியறதுக்குள்ளார இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சிங்கில் அல்லது வாஷ் பேசனில் தண்ணீர் திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே வந்துட்டு இதையும் நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இது கேட்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் இதை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். அதனால் அவசியம் வந்து இதை நீங்கள் செய்யுங்க. இதை செய்வதன் மூலமாக வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே பெருகும். பணவரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகளும் வந்து நீங்கும். அவசியம் இந்த ரெண்டு விஷயத்தையும் இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.